அரசால் வரானே நமதே அரசால்.
வணக்கம். இன்றைக்கி Annamalai டுடேல நம்ம வந்து ஒரு 5 அப்டேட் பார்க்குறோம். முதல்ல வந்து நேற்று ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தாங்க. அதில் டீட்டெயில்டாக பட்ஜெட்டை பற்றின முக்கியமான விஷயங்கள்லாம் பேசிட்டு நிறைய கேள்வி பதில் இருந்து, அப்போ அந்த ப்ரெஸ் மீட்டில் உள்ள ஹைலைட்ஸு, அதில் முக்கியமாக Annamalai அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னால், நான் வந்து இந்த மாதிரி எனக்கு ஒரு 6 தொகுதிக்கு வந்து இன்சார்ஜ் மாதிரி ஒரு பொறுப்பு கொடுத்துருந்தாங்க. பட் அந்த பொறுப்பு என்னால் ஃபாலோ பண்ண முடியாது இப்போது. ஏன்னா Annamalai அவர்களுடைய அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, டயாலிசிஸ்லாம் போயிட்டுருக்கு, அதனால் பண்ணலன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து மிகப்பெரிய பேசு பொருளாக நேற்றாச்சு. அப்போ அதை பற்றின ஒரு பதிவு, அதாவது அதை பற்றின அப்டேட், நம்மளோட அப்சர்வேஷன், நம்ம என்ன ஒப்பீனியன், நம்மளோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். இது வந்து முதல் அப்டேட். ரெண்டாவது வந்து வேல் மாறல், அது ரிலேட்டடாக ஒரு ஃபங்க்ஷன், அதில் வந்து Annamalai அவர்கள் சீஃப் கெஸ்ட்டாக பங்கு பெற்றிருந்தாங்க. அதை பற்றின ஒரு அப்டேட் வந்து ரெண்டாவது. மூணாவது, சென்னையில் ஒரு மாணவர் கஞ்சா ரிலேட்டடாக இன்வால்வ் ஆயிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிர்ச்சிகரமான தகவல், அதை பற்றி ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. இது வந்து மூணாவது அப்டேட்டு. நாலாவது, ரயில்வே பட்ஜெட் ரிலேட்டடாகவும் Annamalai அவர்கள் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க, முக்கியமான ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் ஹைலைட் பண்ணி, அது வந்து நாலாவது அப்டேட்டு. அதுக்கப்புறமா நேற்று Annamalai யோட ப்ரெஸ் மீட்டு பேஸ் பண்ணி நிறையா கான்ட்ரவர்சிஸ் கிரியேட் ஆயிருந்துச்சு. அதாவது ஒரு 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 சில வார்த்தைகள் ஒரு பயன்படுத்துறதை இன்டர்பிரேட் பண்ணி ஒரு சில விஷயங்கள் போயிட்டு இருந்துச்சு ஒன்று. இன்னொன்று, Annamalai அவர்களுடைய ப்ரெஸ் மீட்டுக்கு அப்புறமா BJP வந்து அவங்க எடுத்திருந்த ஒரு முடிவை ரோல் பேக் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி அதை சுற்றின நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை பற்றி நம்ம பேச போகிறோம். இருந்தாலும் இன்னியோட Annamalai டுடே, நான் உங்கள் மணியன் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Positive Politics. ஸோ முதல்ல நான் வியூஎஸ் கிட்ட சொல்லிக்கிறேன், ஆக்சுவலாக பொதுவாக நம்ம காலையிலேயே போஸ்ட் பண்ணிடுவோம். நான் கொஞ்சம் ட்ராவலிங் அது இதுன்னு மாட்டிக்கிட்டதுனால என்னால் என்ன பண்ண முடியலன்னு சொன்னால் உடனே போட முடியல. ஸோ நான் அதை ஃபஸ்ட்டு இன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ முதல்ல இப்போ நம்ம வந்து Annamalai டுடேயில் உள்ள ப்ரெஸ் மீட் எடுத்து பார்த்துக்கிட்டோம்னு சொன்னால், அதில் நான் முதல்ல சொல்ல வேண்டியது என்னென்னா, Annamalai அவர்களோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை போல். அவங்க வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தப்போ கூட சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி நான் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்க போனேன், அப்போ கூட அவர் வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ண முயற்சி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவர் சொல்லியிருப்பார். முன்னாடி ஒரு என்ன சொல்கிறது, குப்பை கொட்டுற அந்த போராட்டத்துக்கு அவர்கள் போகும்போது அப்போ சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி பார்த்தா இன்னுமே உடம்பு சரியில்லாமல் தான் இருக்கிறாங்க போல, டயாலிசிஸ் நடந்துட்டு. அதனால தான் கோயம்புத்தூர்லேயே நான் வந்து ஸ்டே பேக் பண்ணிகிட்ருக்கேன், அதை நான் வந்து கட்சி தலைமைக்கிட்டே சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்மளோட சேனல் சார்பாக Annamalai அவர்களோட அப்பாவுக்கு சீக்கிரமாக பூர்ண குணம் அடையணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிப்போம், நம்மளோட விஷஸை வந்து ஷேர் பண்ணிப்போம். இது வந்து முதல்ல நான் நம்ம கம்யூனிட்டி கிட்ட, நம்ம மெம்பர்ஸ் கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். ஸோ அந்த ப்ரெஸ் மீட் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் முதல்ல பட்ஜெட்டை பற்றி சொல்கிறாங்க. அது கிட்டத்தட்ட இது 1 hour press meet. இது இப்போ ரொம்ப நாளில் லாங்கஸ்ட் ப்ரெஸ் மீட்டுன்னு சொல்லி சொல்லலாம். Full solid 1 hour. அப்போ பட்ஜெட்டை பற்றி நிறைய சொல்கிறாங்க. அதில் மெயினாக அவங்க சொல்ல வர்றது என்னென்னு சொன்னால், சென்ட்ரல் கவர்மெண்டோட பட்ஜெட்டில் கிட்டத்தட்ட 12-13 லட்சம் கோடி கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்காக ஒதுக்கியிருக்காங்க. திட்டம் பண்ணியிருக்கிறதுமே அவ்வளோ தூரம் பிளான் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட பட்ஜெட்டுக்கும் தமிழ்நாடு கவர்மெண்டோட பட்ஜெட்டுக்கும் டிஃபரன்ஸாக இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து நம்ம மெயின் என்ன பண்ணுறோம்னு சொன்னால் செலவுக்கே போயிடுது, செலவு, வட்டி, சம்பளம் இதுக்கே போயிடுது. அப்போ உள்கட்டமைப்பை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு லாங் டேர்மாக வளர்கிறதுக்கான ஒதுக்கீடுகள் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படி இல்லை, அதை நம்ம பிளான் பண்ணி பண்ணுறோம். இது ஒரு மேஜர் வித்தியாசம்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொன்று, 16th planning கமிஷனோடைய இதை வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நம்ம ஊரில் யாருமே பேசிக்கிறது இல்லை. அதில் பர்டிகுலர் என்னென்னா, ஸ்டேட்டுக்கு கொடுக்கக்கூடிய நிதி பகிர்வு இது வந்து ஜாஸ்தி பண்ணிகிட்டே இருக்கிறோம். மோடிஜி ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி 30% இருந்தது, இப்போ வந்து 42% நம்ம வந்து நிதி பகிர்வு கொடுக்குறோம்.
அந்த நிதி பகிர்வு கொடுக்குற ஃபார்முலாவுமே நம்ம வந்து பெட்டர் பண்ணிகிட்டே இருக்கோம். முன்னாடி வந்து மேஜராக பாப்புலேஷன் பேஸ் பண்ணி தான் அந்த ஃபார்முலா இருந்துச்சு. இப்போ நம்ம அந்த பாப்புலேஷன் வந்து 10% ஆக்கிட்டு கிளைமேட்டோடைய ரெஸ்பான்சிபிலிட்டி ஒரு 10%, இப்போ மெயினாக என்ன பண்ணியிருக்கோம்னு சொன்னால் பெர் கேபிட்டா ஜிடிபி பேஸ் பண்ணி இப்படி ரொம்ப அட்வான்ஸ்டாக நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா ஃபார்முலா ரிஃபைன் பண்ணியிருக்கோம். இதனால நிதி பகிர்வு தமிழ்நாடு மாதிரியான வளர்ந்த சவுத் இந்தியன் இண்டஸ்ட்ரியில் அதிகமாக இருக்குது. ராஜஸ்தான் யூபிக்கெலாம் நிதி பகிர்வு கம்மியாக இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய விஷயம். இப்போ இது என்ன சொல்லணும்னு சொன்னால், தமிழ்நாட்டு நீங்கள் வஞ்சிட்டு இருந்தீங்கன்னு சொல்லிட்டு இருந்த கும்பல் இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து அதிகமான நிதி பகிர்வு வருதுன்னு சொல்லி பாராட்டணும்ல. சரி, பாராட்ட வேணாம், அதை அங்கீகரிக்கவாது செய்யணும்ல. அது பண்ணுறதில்ல. அதை அப்படியே வந்து விட்டுட்டு திரும்ப திரும்ப தமிழ்நாடு வஞ்சிக்குதுன்னே சொல்லி சுற்றிட்டு இருக்காங்க. இது வந்து எப்படின்னா, அந்த காலத்தில் வந்து டாய்லெட்டுக்குள்ளே போய் கறிக்கட்டையில் எழுதுறதுக்கு சமம் தான். வாய்க்கு வந்து உளறிட்டு இருக்காங்க. அதனால் அதை பற்றி நீ கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ பட்ஜெட்டை பற்றி டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் எங்கே எதெல்லாம் நம்மளுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஷீ மார்ட்னு ஒன்று கொண்டு வந்துருக்காங்க. சுய உதவி குழுக்களுடைய விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் ஸ்டெம்மில் வந்து நிறையா கொண்டு வந்துருக்காங்க. உமன்ஸ் ஹாஸ்டல் கொண்டு வந்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய திட்டங்களை பற்றி டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணார். பண்ணதுக்கப்புறமா நான் அந்த வீடியோட லிங்க்கும் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். 1 hour video லிங்க்கும் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ that நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும் வரைக்கும் அதை போய் பாருங்கள். இது முடிச்சுட்டு கொஸ்டின் ஆன்சர் செஷன்ஸில் 2-3 முக்கியமான கேள்விகள் கேட்குறாங்க. முதல்ல வந்து விஜய் அவர்கள் இப்போ ஒரு ஸ்பீச்சில் வந்து நிறையா பிஜேபி திட்டிருந்தாங்க போல். அதாவது டபுள் இன்ஜின் கிடையாது, அது டப்பா இன்ஜின் அப்படிலாம் விஜய் அவர்கள் சொல்லியிருந்ததா அது கேட்குறாங்க. ஏன் அப்படி என்ன இப்படி போயிடுறாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, விஜய்க்கு இன்ஜினியர் தெரியல, முதல்ல அவர் என்ன பண்ணட்டும்னு சொன்னால் 234 கேண்டிடேட்ஸ் ஃபஸ்ட்டு போடுறாருன்னு பார்ப்போம். அது போட்டால் நான் கொஞ்சம் ஒத்துக்கிறேன், சரி ஓகே வண்டியில் வந்து இன்ஜின் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பெட்ரோல் இருக்குது. அவர் என்ன பண்ணால் கார் அனாலஜியோட லிங்க் பண்ணிட்டார் ஃபுல்லாத்தையும். கட்சிங்கிறது இன்ஜினு, அப்புறம் கேண்டிடேட்ஸ் வந்து பெட்ரோலு, அதுக்கப்புறமா வந்து ப்ரோக்ராமு என்ன பிளான்லாம் சொல்கிறது, சேசிஸ், இந்த மாதிரி வந்து காரோட அனாலஜி பிரித்து பிரித்து அது இருக்கான்னு பார்ப்போம். அப்புறமா அவங்க வந்து இப்போ என்ன பிளான் இருக்குது சொல்கிறாங்களான்னு பார்ப்போம். அப்புறம் தெரு தெருவாக போய் பிரச்சாரம் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம சொல்லலாம். என்னோட இன்ஜின் வந்து டபுள் இன்ஜின் நான் சொல்கிறேன், அது டப்பா இன்ஜின் அவர் கிண்டல் பண்ணுறாரு. அது என்ன ஆச்சுனாங்க, இந்த இவங்களுக்குலாம் வந்து விசில் சத்தம் கேட்கணும், கை தட்டணும், எல்லோரும் குதூகலிக்கணும், அதுக்கு என்ன வேணால் சொல்கிறதுன்ற மாதிரி கிளம்பிட்டாங்க. அதனால் அதை பற்றி பெருசாக கவலைப்பட தேவையில்லை, அவர் எப்படி செயல்படுறாருன்றதை பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா இந்த இது பற்றி பேசும்போது தான் சிங்காநல்லூர் தொகுதிக்கு நீங்கள் இன்சார்ஜாக இருக்கீங்கன்னு கேள்வி வரும்போது தான் அவர் சொல்கிறாரு, இல்லை நான் வந்து அந்த பொறுப்புலேருந்தே நான் விலகிற மாதிரி இருக்கேன், நான் தலைமைக்கே சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி வீட்டில் உடம்பு சரியில்லாதனால அவங்கள பார்த்துக்கணும், அது என்னோட மெயின் கடமை, அதனால தான் கோயம்புத்தூர்ல இருக்கிறேன், அதனால் நான் இது பண்ண போகிறதில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் கான்ட்ரவர்சி எங்கே வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்துல Annamalai அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, அந்த சிங்காநல்லூர் பற்றி பேசும்போது அந்த கட்சி சிங்காநல்லூருக்கு வேற ஒரு பொறுப்பாளர் போடுவாங்க அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்திக்கிறார். இதை என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னால், இதை ஹைலைட் பண்ணி அவர் அந்த கட்சின்னு சொல்கிறார், அவர் பிஜேபிங்கிற வார்த்தையை பயன்படுத்த அந்த கட்சின்னு சொல்கிறாரேன்னு சொல்லிட்டு அது ஒரு கான்ட்ரவர்சின்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த ப்ரெஸ் மீட்லேயே நிறைய இடங்கள்ல நான் வந்து பாஜகவோட தொண்டன், பாஜகவோட வேலை பண்ணுற காரியகர்த்தா, அவங்க என்ன சொன்னாலும் செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு நிறைய தடவை சொல்கிறார். இன்ஃபேக்ட் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்ம வந்து தலைவராக ஏற்றிருக்கிறோம் இங்கே லோக்கலில், அவரை நம்ம சிஎம் பண்ணுறதுக்காக வேலை பண்ண போகிறோன்ற வரைக்கும் சொல்லிட்டார். அப்போ இதுக்கு மேலே அவர் என்ன தான் வந்து என்ன பண்ண முடியும்னா என்டாஸ் பண்ண முடியும். அதாவது தலைமையோடைய விஷயத்துக்கு நாங்கள் கட்டுப்படுறோம், விருப்பு வெறுப்பு இருந்தாலும் வார்த்தையை சேர்த்து சொல்லிட்டார். அதாவது இப்போ அவர் வந்து மறைக்கிறது இல்லை, எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறத வந்து அவர் எப்பவுமே மறைக்கல, காலங்காலமாக சொல்லிட்டே இருக்கார். அப்போ சொல்கிறாரு, விருப்பு வெறுப்பை தாண்டி நாங்கள் வந்து கட்சியோட மேலிடத்துக்கு அவங்க ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க, அவங்க எடப்பாடி பழனிசாமி தலைவராக ஏற்றிருக்கிறாங்க, அவங்க வந்து அவரை சிஎம்மாக முடிவு பண்ணியிருக்காங்க. அப்போ அதை நாங்கள் கட்டுப்படுறோம், அதுக்காக நாங்கள் வேலை பண்ணுறோம், நாங்கள் வந்து கடைசி வரைக்கும் போய் வேலை பண்ணிகிட்ருக்கோங்கிறது சொல்லிட்டார். அப்போ இதெல்லாம் சொன்னதுக்கப்புறமா அங்கங்கே ஒரு சில விஷயங்களை எடுத்து எம்ஃபசைஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணிட்டோம். நயினார் நாகேந்திரன் அவர்களுமே கொஞ்சம் காட்டமாக என்ன பண்ணியிருந்தாருன்னா, பாலிமர் டிவியை வந்து திட்டிருந்தார். ஆனால் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் சேனல்ஸில் கொஞ்சம் ஒரு மாதிரி கம்பேரிட்டிவ்லி பேலன்ஸ் இருக்குது பாலிமர். அப்போ பாலிமர் போய் திட்டணுன்ற அவசியம் இல்லைன்றது என்னோட ஒப்பீனியன் இருந்தது. ஸோ இது கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக போயிட்டுருந்துச்சு. இது வந்து முதல் விஷயம். ரெண்டாவது என்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னால், ஒரு 72 பேரை அப்பாயின்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ Annamalai அவர்களுக்கு 6 தொகுதி 9 தொகுதி அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் இத்தனை தொகுதிகள் வந்து பொறுப்பாளர்னு போட்டு மொத்தமாக 72 பொறுப்பாளர்களை போட்டு 234 தொகுதி இன்சார்ஜாக போட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ Annamalai அவர்கள் வந்து இதை பண்ண மாட்டேன்னு சொன்னதுக்கப்புறமா அவங்க வந்து அந்த 72 பொறுப்பையுமே வாபஸ் வாங்கிட்டாங்கன்ற ஒரு பேச்சு இருக்குது. ஆனால் அதுக்கு என்ன ஒரு அஃபிஷியலான ஒரு பேப்பர் எதுவும் நான் பார்க்கல, அதனால் அது வந்து ரூமராக இருக்கலாம். ஆனால் இந்த ரெண்டுத்துக்குமே சேர்த்து எனக்கு ஒரு பதில் இருக்குது. என்ன பதில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவர் என்ன சொல்லியிருந்தார், அந்த கட்சிங்கிற வார்த்தையை பயன்படுத்தாருங்கிறது ஒன்று. இன்னொன்று 72 பொறுப்பாளர் 234 கான்ஸ்டியூன்சின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா. அப்படின்னு என்ன வருதுன்னு சொன்னால், பிஜேபி என்னதான் இருந்தாலும் 234 கான்ஸ்டியூன்சி நிற்க போகிறது இல்லை, ஏடிஎம்கே கூட அலையன்ஸில் இருக்கிறாங்க. அப்போது அதிகபட்சம் ஒரு 70 80 ஒரு 50 ஒரு 40 இவங்க என்ன வேணால் ஒத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. இப்போ Annamalai அவர்கள் தலைமையில் இல்லாதனால 25 30 ஒத்துக்கிட்டா கூட நான் ஆச்சரியப்பட மாட்டேன். என்னங்க 25 30ன்னு சொல்ல மாட்டேன், ஒத்துக்கிட்டாலும் ஒத்துப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரியான 225 to 70 seats இதுக்குள்ளே நிற்க போகிறாங்க. அப்போ பாக்கி எதுக்கு 150 தொகுதிக்கு எதுக்கு பிஜேபியில் பொறுப்பாளர்கள் போடுறாங்கன்னு பார்க்கும்போது, அப்போ அலையன்ஸ் பார்ட்டிக்கும் சேர்த்து தான் இவங்க பொறுப்பாளர்கள் போடுறாங்கன்றது நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அப்போ அதனால இப்போ சிங்காநல்லூர் வந்து ஒருவேளை பிஜேபிக்கு அலாட் பண்ணப்படாமல் ஏடிஎம்கேக்கோ இல்லை வேறு பார்ட்டிக்கோ அலாட் பண்ணப்படுதுங்கிற பட்சத்தில் அவர் வந்து அந்த கட்சிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு புரிதல். ரெண்டாவது புரிதல், இவங்க வந்து 72 பேரையும் ரிமூவ் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அப்போ என்ன அர்த்தம்னா 234க்கும் பதவி பொறுப்பு போட்டிருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ இது ரெண்டும் நம்மளுக்கு என்ன பண்ண முடியுதுன்னா ஒரு இன்டர்பிரேட் பண்ணிக்க முடியுது. இது ஒரு வேகான ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் நான் பார்க்குறேன். ஆனால் என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இது நம்ம பெரிய கான்ட்ரவர்சி எடுத்துக்க தேவையில்லை. அவர் ஜென்யூனாகவே இது ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்க விஷயம், புதுசாக திடீர்னு வந்து உடம்பு சரியில்லை அப்படிலாம் சொல்லலை. நம்ம பார்த்தோம் அந்த போராட்டத்தை போய் சொல்லியிருந்தார். அதனால் அதை வந்து அடுத்து தான் கொண்டு போயிட்டு இந்த மாதிரி அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்கிறாங்க. அஃப்கோர்ஸ் நிறைய பேரோட புரிதல் மாதிரி நம்மளுக்கும் அவருக்கு வந்து போயிட்டு இந்த மாதிரி பண்ணுறது வந்து விருப்பம் இல்லாமல் இருக்கலாங்கிறது நம்மளாலே புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் அதுக்கு மேலே இதில் ரொம்ப ரீடிங் பிட்வீன் லைன்ஸ் பண்ண வேண்டாங்கிறது என்னோட ஒப்பீனியன். அதனால் இதோட நான் வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன் இந்த கான்ட்ரவர்சி ரிலேட்டட் விஷயத்தை. அந்த ப்ரெஸ் மீட்டில் இன்னொரு முக்கியமான விஷயம் பேசியிருந்தாங்க. என்ன பேசியிருந்தாங்கன்னு சொன்னால், லோன் பென்குயின் அப்படிங்கிற ஒரு சொல்லுங்க வந்துச்சு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சமூக வலைதளத்தில் இந்த லோன் பென்குயினுக்கு பயங்கர ஃபேமஸ் ஆயிடுச்சு. முன்னாடி எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ, அந்த வீடியோவில் என்ன ஆகும்னு சொன்னால், கூட்டமாக போயிட்டு இருக்க ஒரு பென்குயினில் ஒரு பென்குயின் கூட்டத்தில் ஒரே ஒரு பென்குயின் மட்டும் என்ன பண்ணணும்னா தனியாக நகர்ந்து தனியாக ட்ராவல் பண்ணும். அதை அவர் எடுத்திருந்தார். ஆனால் இப்போ திடீர்னு பயங்கர வைரல் ஆயிடுச்சு. அதாவது என்னென்னா, ஒருத்தர் மட்டும் he standing alone இல்லாட்டி ஸ்டாண்டிங் யூனிக் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாசிட்டிவான ஒரு ஆட்டிடியூட்ல, அதாவது தனியாக போனால் ரொம்ப கஷ்டம் சர்வே ஆகிறது, இருந்தாலும் நான் வந்து தனித்தன்மையோடு தனியாக போவேன்னு சொல்லிட்டு அந்த பென்குயின் போதேங்கிறது ஒரு பயங்கர மோட்டிவேஷன் எடுத்து பயங்கர வைரல் ஆயிடுச்சு. அதை வந்து அந்த ப்ரெஸ் மீட்டில் அந்த பேச்சுவார்த்தை வரும்போது அவர் சொல்கிறாரு, தப்பு கிடையாது, அது தனியான ஒரு பெண்குயின் இருந்தால் கூட தப்பு கிடையாதுன்னு சொல்லி சொன்னார். அதை வந்து நம்ம எல்லோரும் என்ன பண்ணிக்கிறோம்னா Annamalai பொருத்தி பார்த்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஸோ அது வந்து ரொம்ப பேசு பொருளாக இருந்துச்சு அந்த ப்ரெஸ் மீட்டில். அப்புறம் அடுத்த நான் 2-3 அப்டேட் என்னங்கிறத நான் வாசிச்சிட்றேன். முதல்ல வந்து அந்த சென்னையில் உள்ள ஒரு ஸ்டூடெண்ட் கஞ்சா புழக்கம், அதை பற்றின ஒரு பதிவு நான் அதை வாசிச்சிட்றேன். சென்னை MKB நகர் பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் படித்து வரும் 11ஆம் வகுப்பு மாணவன் பள்ளிக்கு கஞ்சா பொட்டலம் கொண்டு வந்த செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. திமுக ஆட்சியில் கல்வி நிலையங்கள் கூட போதைப் பொருட்களின் புகலிடமாக மாறியிருப்பது தமிழகத்திற்கே தலைகுனிவு. புத்தகம் வைத்திருக்க வேண்டிய கைகளில் கஞ்சா பொட்டலம் என்பது வருங்கால சந்ததியினர் எதிர்காலம் குறித்த அச்சத்தையும் கவலையும் ஏற்படுத்துகிறது. கஞ்சா போதையில் நடைபெறும் குற்றங்கள் கடந்த 4 ஆண்டுகளில் மிக மிக அதிகரித்துள்ளன. சமீபத்தில் திருத்தணி ரயில் நிலையத்தில் கஞ்சா போதையில் ஒரு வடநாட்டு இளைஞரை இளம் சிறுவர்கள் அரிவாளால் வெட்டி காணொலியை பார்த்தோம். அதன் பிறகாவது இந்த சொரணையற்ற திமுக அரசு கஞ்சா வியாபாரிகள் மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் கஞ்சா வியாபாரிகளுக்கும் கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கும் போதைப்பொருள் வியாபாரிகளுக்கும் திமுகவில் பதவி கொடுத்து அழகு பார்க்கும் முதலமைச்சர் திரு MK Stalin போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்துவார் என்று எதிர்பார்ப்பது தவறுதான். அடிப்படை வசதிகள் கூட இல்லாத அரசு பள்ளிகளில் தற்போது போதைப்பொருள் புழக்கமும் சேர்ந்து கொண்டிருக்கிறது. பிறகு எப்படி அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை அதிகரிக்கும்? 16 வயது சிறுவனுக்கு கூட கஞ்சா கிடைக்கும் இடம் தெரிந்திருக்கிறது. சென்னை மாநகர காவல்துறைக்கு இன்னும் தெரியவில்லை என்பது 8வது உலக அதிசயம். தமிழக பெற்றோர்களுக்கு ஒரு வேண்டுகோள். திமுக ஆட்சியில் நமது குழந்தைகள் எதிர்காலம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்தின் எதிர்காலத்தையே நீங்கள் தான் காப்பாற்றியாக வேண்டும். இன்று அரசு பள்ளி வரை வந்துவிட்ட கஞ்சா புழக்கம் நம் வீடு வரை வர வெகு நாட்கள் ஆகாது. இந்த கையால் ஆகாத திமுக அரசையோ அதன் ஏவலாளியாக மாறிவிட்ட தமிழக காவல்துறையையோ இனியும் நம்பி பயனில்லை. குழந்தைகள் எங்கு செல்கிறார்கள், என்ன செய்கிறார்கள், யாருடன் பழகுகிறார்கள் என்பதை தயவு செய்து உங்கள் நேரடி கண்காணிப்பில் வைத்திருங்கள். இந்த போதை மாடல் திமுக ஆட்சி இனியும் தொடர்ந்தால் தமிழக பள்ளி கல்லூரி மாணவர்கள் இளைஞர்கள் எதிர்காலம் மிகப்பெரிய கேள்விக்குறி ஆகிவிடும். எனக்கு வந்து இந்த இவர் சொன்னார் இல்லையா, பள்ளிக்கு வந்து நாளைக்கு வீட்டுக்கு வர ரொம்ப நாள் ஆகாதுன்னு சொல்கிறது, அது வந்து டயலாக் மாதிரியே தெரியல, நிஜம் மாதிரியே பயமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ பக்கத்தில் வந்துருச்சு. எனக்கு இப்போயே ஆல்ரெடி நிறைய வீடுகளுக்கு வந்துருச்சுங்கிறத நினைக்கிறேன், கொஞ்சம் அட்லீஸ்ட்டு அர்பன் ஏரியாஸில். அப்போது பயங்கரமான ஒரு அலார்மிங்கான ஒரு வார்னிங் தான். அடுத்தது அந்த ரயில்வே பட்ஜெட் ரிலேட்டடான tweet. Under our honourable Prime Minister Narendra Modi அவர்கள் visionary leadership and our railway minister Thiru Ashwini Vaishnaw அவர்கள் able guidance, Tamil Nadu's annual rail allocation has jumped from 879 crores to 7,611 crores, a nine-fold historic rise. 35,701 crores worth of rail works are currently underway, transforming tracks, stations and safety infrastructure across our state. 77 stations are being modernized under Amrit Station scheme at an outlay of 3,147 crores. Works are already completed in 18 key stations including Chidambaram, Srirangam, Tiruvannamalai and Pollachi. 9 Vande Bharat and 9 Amrit Bharat services, 1350 km new tracks since 2014, 97% electrification, 769 flyovers and recently announced Chennai Hyderabad and Chennai Bengaluru high-speed rail corridors are redefining connectivity for TN. On behalf of Tamil Nadu people, we are grateful to our Honorable Prime Minister and Honorable Railway Minister for these unprecedented railway development works that are transforming our state's connectivity and future. கடைசியில் அந்த வேல்மாறல் நிகழ்ச்சி பற்றின அப்டேட்டு. இன்றைய தினம் மாலை தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் நடைபெற்ற தவத்திரு அன்னை சகுந்தலா அவர்கள் இயற்றிய வேல்மாறல் கந்தசஷ்டி கவசம் விளக்கம் நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு நூலை வெளியிட்டு உரையாற்றியதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இறைவனின் பேருளால் சில மனிதர்களுக்கு மட்டுமே வாழ்வின் இரண்டு ரகசியங்கள் தெரியும். ஒன்று பிறந்த நாள், மற்றொன்று நாம் ஏன் பிறந்தோம் என்பதற்கான காரணம் அறிந்த நாள். இவ்விரண்டையும் அறிந்து கடந்த 60 ஆண்டுகளாக இறைப்பணியை செய்து வருபவர் தவத்திரு அன்னை சகுந்தலா அவர்கள். இதுவரை திருவாசகம், தேவாரம், திருவருட்பா உள்ளிட்ட பல ஆன்மீக நூல்களை பக்தர்கள் எளிதில் புரிந்து கொள்ளும் வகையில் விளக்க உரை வழங்கிய அம்மா அவர்கள் வேல்மாறல் மற்றும் கந்தசஷ்டி கவசம் விளக்க நூலை இயற்றியிருப்பது அவரது ஆழமான ஆன்மீக ஆற்றலை நமக்கு காட்டுகிறது. மகாமந்திரம் என போற்றப்படும் வேல்மாறலுக்கும் கந்தசஷ்டி கவசத்திற்கும் விளக்க உரை வழங்குவது அத்தனை எளிதான பணி அல்ல. சஷ்டியில் விரதம் இருந்தால் கரு உருவாகும் என்பதை சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என சொன்னது சனாதனம். அறிவியலும் ஆன்மீகமும் ஒன்றுதான் என விஞ்ஞானிகள் பலரும் இன்று ஒப்புக்கொண்டுள்ளனர். நமது தர்மத்தை பாதுகாப்பதும் போற்றுவதும் அதை அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு சேர்ப்பதும் நமது கடமையாகும். வெற்றிவேல் ஏந்திய வேலவனின் அருளால் இப்புத்தகம் வெளியிடும் வாய்ப்பு எனக்கு கிடைத்திருப்பதை பெரும் பாக்கியமாக கருதுகிறேன். இந்த வாய்ப்பை வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. ஆக்சுவலாக இந்த வீடியோவில் ஒரு சின்ன கிளிப்பிங் தான் வந்து அதை நம்ம ஃபஸ்ட்டு ப்ளே பண்ணோம். இந்த ஃபங்க்ஷனில் Annamalai அவர்கள் பேசின ஸ்பீச் இன்னும் கிடைக்கல. அது கிடைக்கும் போது நான் என்ன பண்ணுறேன்னு சொன்னால் அதை பற்றின ஹைலைட்ஸ் அதை வீடியோஸ் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் தான் வந்து என்னுடைய Annamalai டுடே அப்டேட்டு. உங்களோட கருத்துக்களை எப்பயும் போல பதிவு பண்ணுங்கள். மேலும் ஒரு பாசிட்டிவ் பாலிடிக்ஸ் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.